லாஸ்ட் வீக் ஆஃப் சாட்டர்டே வந்து நம்ம உலக கால்நடை தினம், வேர்ல்டு veterinary டேவாக நம்ம செலிப்ரேட். ஆனால் ஒரு டே பை டே நம்ம வந்து நோட் பண்ணிகிட்டே வரும்பொழுது ரூமன் ஃபுல்லாக நமக்கு வந்து ஒரு நல்ல குட் பாக்டீரியாவும் நம்ம சாப்பிட்றோம். நம்ம சாப்பிட்டுட்டு ஒரு வாழைப்பழமே வாங்கி நான் சாப்பிட்டுட்டு வாழ்த்துக்கள். ADIRAIFM நேயர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நான் வந்து adhirampattinam கால்நடை மருந்தகத்தில் அரசு கால்நடை மருத்துவராக பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன். கடந்த ஒரு ஆண்டு காலமாக கால்நடை உதவி மருத்துவராக பணியில் இருக்கேன். இதுவரை என்னுடைய 13 வருட கால்நடை பராமரிப்புத்துறை சேவையில் 6 வருடங்கள் வேறு இடத்துலையும், 6 வருடங்கள் காசாங்காடு கால்நடை மருந்தகத்திலையும், இப்போ தற்போது ஒரு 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 வருடமாக adhirampattinam கால்நடை மருந்தகத்திலையும் கால்நடை உதவி மருத்துவராக பணியில் இருக்கேன்.
ஓகே மேம், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில உலக கால்நடை மருத்துவ தினத்துல இணைஞ்சிருக்கோம் அப்படின்றதுனால ஃபர்ஸ்ட் இந்த வருஷம் வருஷம் கால்நடைகளுக்குன்னு சொல்லி ஒரு தினம் அனுசரிக்கப்பட காரணம் என்ன மேம்?
மெயினாக வந்து வேர்ல்டு வைடு வந்து நமக்கு April last Saturday, last week of Saturday வந்து நம்ம உலக கால்நடை தினம், வேர்ல்டு veterinary டேவாக நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். எதுக்காக மெயினாக அதை நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், அனிமல்ஸோட நலன், அனிமல்ஸை வந்து கேர் பண்ணுறவங்க, அனிமல்ஸோட ஹெல்த்தை வந்து கேர் பண்ணுறவங்க, அனிமலோட ஹெல்த்துக்காக பாடுபடுறவங்க, ஈச் அண்ட் எவ்ரி பர்சன், ஒவ்வொரு வெட்டினரியன்ஸும் அனிமல்ஸ்க்காக வந்து ஃபுல்லி தங்களை டெடிகேட் பண்ணி ஒர்க் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து அனிமல்ஸுங்கிறது வந்து நம்ம லைஃபோட பிணைஞ்ச ஒன்று. வித்தவுட் அனிமல் நம்ம வந்து இப்போ இந்தியாவிலேயே எடுத்துக்கிட்டோம்னா முதுகெலும்புன்னு சொல்லிட்டு நம்ம விவசாயத்தை சொல்கிறோம். விவசாயம் வந்து ஒரு பேக் போனாக இருந்தால் கூட அது ஒரு முழுமை அடைகிற ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு ஒருத்தவங்களை வந்து நமக்கு லைஃபோட ரன் பண்ண ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மனிதங்களோட நம்மளோட ஒரு விவசாயத்தோட சேர்ந்த பின்னு பிணைஞ்ச ஒன்று தான் கால்நடைகள். அப்படி இருக்கக்கூடிய கால்நடைகளை நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணணும், அவங்களோட வளத்தை நம்ம மேம்படுத்தணும், அவங்க நலனுக்காக பாடுபடுற ஒவ்வொரு each and every person, every வெட்டர்னரியனை honour பண்ணணும்னு தான் அந்த டே நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம்.
ஓகே மேம், இப்போ நீங்கள் ஒரு 1 இயராக நம்ம அதிராம்பட்டினத்தில் கால்நடை மருத்துவராக பணியாற்றிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ நீங்கள் என்ன மாதிரியான கால்நடைகளுக்கெல்லாம் சிகிச்சை கொடுத்துட்ருக்கீங்க?
இப்போ நம்ம day to day activities, day to day நம்ம ஓபியில் நம்ம என்ன மாதிரி கேசஸ் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், மோஸ்ட்லி வந்து டொமஸ்டிக் அனிமல், அதாவது நம்ம வீடுகளில் வரக்கூடிய எருமை, பசுமாடுகள், காளை மாடு, குதிரை, கோழி, முயல், நாய், செம்மறியாடு, வெள்ளாடு, இந்த மாதிரி எல்லா விதமான கால்நடைகளுமே நம்ம பக்கம் நிறைய வளர்க்குறாங்க. அந்த மாதிரி வந்து மோஸ்ட்லி அந்த ஆடு மாடுக தான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி வருது. நம்ம adhirampattinam கால்நடை மருந்தகத்தை கம்பேர் பண்ணும்போது நிறைய பெட் அனிமல்ஸ் கொண்டு வராங்க. நிறைய கேட்ஸ், நிறைய டாக்ஸ் நிறைய கொண்டு வராங்க.
பொதுவாக இந்த கால்நடைகளுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் அதிகமாக வருது அப்படின்னு எதை சொல்லுவீங்க மேம்?
ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள்னு பார்த்தா வருமுன் காப்போம். எல்லாமே நம்ம ப்ராப்பராக ஒரு அனிமலை நம்ம வளர்க்குறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கு என்னென்ன செய்யணும். இப்போ பை பேபி நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தையோட நலனை நம்ம கருத்தில் கொண்டு நம்ம முதல்ல ஃபஸ்ட்டு ஃபார்மோஸ்ட் செய்கிற ஒரு விஷயம் என்னென்னா தடுப்பூசி. மெயினாக குழந்தை பிறந்தோனையும் என்னென்ன தடுப்பூசி எப்பப்போ போட போகிறோம், என்னென்ன நாளில் போட போகிறோங்கிறத நம்ம முன்னாடியே ஒரு ஷெடியூல் போட்டு அட்டவணை வச்சுக்குவோம். அந்த டேட் தவறாமல் நம்ம அந்த வேக்சினேஷனை போடுவோம். ஏன் போடுறோம் அப்படின்னா நம்மளோட குழந்தை எதிர்காலத்தில் ஒரு ஸ்ட்ரென்த்தனாக, ஒரு வலிமை மிக்க, ஒரு அந்தந்த டேக்குள்ள வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் பண்ணுறோம். அதே சேம் இதுதான் அனிமல்ஸ்க்கும். அனிமல்ஸுங்கிறது வந்து நம்ம அளவுக்கு நம்மளால் போற்றப்படாட்டியும், நம்ம அளவுக்கு சரி நம்ம குழந்தை அளவுக்கு நம்ம பார்க்காட்டியும், ஆனால் ஒவ்வொரு லைஃப்பில் ஒவ்வொரு பார்ட்லையும் அவங்க தான் நமக்கு முக்கியமாக இருக்காங்க. எத்தனையோ ஃபேமிலி, எத்தனையோ பாமர மக்கள் வந்து அந்த அனிமல்ஸை வச்சு தான் தன்னுடைய ஃபேமிலியை ரன் பண்ணுறாங்க. அப்போ வந்து டே டு டே வந்து அவங்களுடைய ஒவ்வொரு பயணத்துலையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த அனிமல்ஸ்டேருந்து வரக்கூடிய வருமானம் தான், அந்த அனிமல்ஸ்டேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு இன்கம் தான் அவங்களுக்கு வந்து அவங்க டே டு டே லைஃப்பை நடத்துறதுக்கு உதவியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம அனிமலை வந்து பேணி பாதுகாக்கணும்னு எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, எப்படி நம்ம குழந்தைங்களை பராமரிக்கிறோமோ அதே மாதிரி ஒவ்வொரு வேக்சினையும் ஒவ்வொரு குடற்புழு நீக்கத்தையும் நம்ம கரெக்டான, அதாவது சரியான நேரத்தில் சரியான டைமில் நம்ம வந்து செயல்படுத்திக்கிட்டோம்னா முக்கியமாக கால்நடை நலனை நம்ம பேணி பாதுகாக்கலாம்.
ஓகே மேம், இப்போ கால்நடைகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது இப்போ பெரும்பாலான பிரச்சனைகள் இந்த பிளாஸ்டிக் சாப்பிட்றதுனால ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ கால்நடைகள் எதனால பிளாஸ்டிக் சாப்பிடுது முதல்ல?
ஒரு நல்ல கொஷின். ஆக்சுவலாக பிளாஸ்டிக் சாப்பிட்றது அப்படிங்கிறது அது மெயினாக வந்து அனிமல்ஸை நம்ம எந்த விதத்துலையும் அதை நம்ம குறை சொல்லவும் முடியாது. ஏன்னா அனிமல்ஸ்க்கு தெரியாது பிளாஸ்டிக் சாப்பிட்டா என்ன ஆகுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. பட் நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஒரு நெகிழிங்கிறது எத்தனை வருடம் ஆனாலும் மண்ணில் போனால் மக்காதுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அது வந்து நம்ம பொதுமக்கள் என்ன பண்ணணும், அதை கொஞ்சம் நம்ம கவனத்தில் கொண்டுக்கணும். நமக்கு எல்லாமே தெரியும், நம்ம எல்லாம் தெரிஞ்சு அந்த பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுடுறோம். பட் அந்த கால்நடைகளுக்கு அதனால வரக்கூடிய பாதிப்போ, அதை நம்ம சாப்பிட்டா இந்த பிரச்சனை ஏற்படுமோ அதெல்லாம் தெரிய போகிறதில்ல. அவங்களுக்கு என்ன சரியான விதத்தில் வந்து ஃபுட்டு கிடைக்காதப்ப நம்ம வந்து ஃபார்மர்ஸும் சரி மற்றவங்களும் சரி ஸ்ட்ரீட் அனிமலாக விடாமல் நம்ம அனிமல்ஸ் வளர்க்குறோன்னு மெயின்டைன் பண்ணிட்டோம், முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அது போதுமான அளவுக்கு அதுக்கு பராமரிப்பு கொடுக்கணும், அதுக்கு போதுமான அளவுக்கு உணவு கொடுக்கணும், போதுமான அளவுக்கு தண்ணி கொடுக்கணும். எப்போ அதுக்கு பற்றாக்குறை ஏற்படுதோ அப்போ தான் போயிட்டு இது தேவையில்லாத பொருட்கள், குப்பைகள், பிளாஸ்டிக் அதெல்லாம் சாப்பிட பார்க்குது. எதுக்காக பிளாஸ்டிக்கை மெயினாக அது ஃபோக்கஸ் பண்ணி எடுக்குதுன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு ஃப்ரூட்ஸ் வாங்குறோம்.
ஒரு ஃபுட் ஐட்டம் வாங்குறோம், நம்ம சாப்பிட்றோம். நம்ம சாப்பிட்டுட்டு ஒரு வாழைப்பழமே வாங்கி நான் சாப்பிட்டுட்டு அதனுடைய தோலை வந்து அந்த கவரில் போட்டு நம்ம போட்டுடுறோம். அனிமல்ஸை பொறுத்தளவுக்கு உள்ளே இருக்க அந்த வாழைப்பழ தோலோட ஸ்மெல் தான் தெரியும், அந்த வாழைப்பழ தோல் தான் தெரியுமே ஒழிய அது எதில் இருக்குங்கிறது தெரியாது. ஸோ நான் அந்த மாதிரி ஃபுட்டு வாங்கி சாப்பிட்டு பாதி ஃபுட்டோட போட்டுடுறது. அதை போய் அந்த ஃபுட்டை சாப்பிட போய் அந்த தோலை சாப்பிட போய் ஒரு ஆரஞ்சு பழம் அந்த மாதிரி நம்ம தூக்கி வீசுகிற ஒவ்வொரு பொருட்களும் அவங்களுக்கு வந்து போதுமான அளவுக்கு சாப்பாடு கிடைக்காத பற்றாக்குறையில் ஸ்ட்ரீட்டில் இருக்கும்போது அந்த அனிமல்ஸ் பசியினால தான் போய் அதை எடுக்குது. அதை எடுத்து சாப்பிடும்போது அது எத்தனை நாட்கள் ஆனாலும் அந்த ரூமனில் போயிட்டு, நம்மள மாதிரி சிம்பிள் ஸ்டொமக் கிடையாது அனிமல்ஸ்க்கு, நம்மள மாதிரி ஒரு வயிறு அப்படியெல்லாம் இல்லை. அவங்களுக்கு வந்து கம்பார்ட்மெண்டல் ஸ்டொமக்னு சொல்லுவோம். கம்பார்ட்மெண்ட் ஒவ்வொரு பார்ட் பார்ட்டாக இருக்கும். அது உள்ள பிளாஸ்டிக் போயிடுச்சுன்னா அது அக்குமுலேட் ஆகிட்டு எவ்வளோ நாட்கள் ஆனாலும் அது செரிக்காது, அது வெளியிலையும் வராது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து என்ன பிற்காலத்தில் ஆகுதுன்னு தெரியாமல் நம்மளே ஒரு சில பிரச்சனைகளை நம்ம கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே மேம், இப்போ வந்து கால்நடைகள் எதனால் பிளாஸ்டிக்கை சூஸ் பண்ணுது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கை சாப்பிட்டுருச்சு ஒரு கால்நடை அப்படிங்கிறப்போ அதுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது?
பிளாஸ்டிக் சாப்பிட்ருச்சு அப்படின்னா இப்போ மெயினாக வந்து அதனுடைய டே பை டே அதனுடைய இன்டேக் கம்மியாயிட்டே வரும். ஃபஸ்ட்டு ஃபார்மர்ஸால் அதை நோட் பண்ண முடியாது, மேபி வேறு ஏதாவது ரீசனாக இருக்கலாம், அதனால சாப்பிடாம இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் ஒரு டே பை டே நம்ம வந்து நோட் பண்ணிகிட்டே வரும்பொழுது பிளாஸ்டிக் மட்டும்தான் போகுதுன்னு சொல்ல முடியாது. அந்த பிளாஸ்டிக்கில் நம்ம எதெல்லாம் த்ரோ பண்ணுறோமோ அது எல்லாமே சேர்ந்து அனிமல்ஸ்குள்ளார போகும். அப்போ டிஆர்பிங்கிற கண்டிஷன் வரும். டிஆர்பினா ஒரு எனி ஃபாரின் பாடி உள்ளே போகிறது, உள்ளே போயிட்டு உங்களுக்கு வந்து டிஆர்பிங்கிற கண்டிஷனை காஸ் பண்ணும். அப்புறம் பெரிட்டோனைட்டிஸ் வரும். ரூமன் ஃபுல்லாக நமக்கு வந்து ஒரு நல்ல குட் பாக்டீரியாவும் மைக்ரோப்ஸும் இருக்கும். எதுக்காகன்னா செரிமானத்தை தூண்டுறதுக்கும், செரிமானத்தை வந்து சரியாக நடக்கிறதுக்கு, அதோட டைஜஷன் ப்ராசஸை வந்து கரெக்டாக நடக்கிறதுக்கு. நம்ம பிளாஸ்டிக் உள்ளே போய் அக்குமுலேட் ஆக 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 அதில் இருக்கக்கூடிய good bacteria and rumen microbes எல்லாமே டெட் ஆகிடும். டெட் ஆயிடுச்சுன்னா ஒரு ஸ்டேஜில் அதுக்கு பசியும் எடுக்காது, உங்களுக்கு வந்து செரிமானமும் ஆகாது. அப்போ டே பை டே அது வந்து தீவனத்தை தள்ளும்போது அப்படியே நின்று இழைச்சு அது முடியெல்லாம் சிலிர்த்து போய் லாஸ்ட் எண்டு வந்து டெட்டு தான், வேற ஆப்ஷனே இல்லை. ஏன்னா பிளாஸ்டிக் வந்து வெளியில் வரவே வராது, என்றைக்குமே வெளியில் வராது. நம்ம வந்து ஒன்லி இதை ப்ரிவென்ஷன் தான், தடுக்க தான் முடியும். அப்படி உள்ளே போயிடுச்சுன்னா அதுக்கு சர்ஜிக்கல் கரெக்ஷன் மட்டும்தான் இருக்குது. ரூமனாட்டமிங்கிற ப்ரொசீஜர் பண்ணி நம்ம வந்து ரூமன் ஓப்பன் பண்ணி பிளாஸ்டிக் எடுத்தாலொழிய அது பிளாஸ்டிக் வெளியில் வரவே வராது.
இப்போ வந்து கால்நடைகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதுக்கு வயிறு அப்படின்னு எடுத்துக்கும் போது நிறைய பார்ட்டு பார்ட்டாக அதுக்குள்ளேயே இருக்கும். ஸோ வந்து இந்த வயிறுன்னு எடுத்துக்கும் போது பெரும்பாலும் கால்நடைகளுக்கு வயிற்று உப்பசம் அப்படின்ற ஒரு பிரச்சனை ஏற்படுது. முதல்ல இந்த பிரச்சனை ஏன் ஏற்படுது, எப்படி இதை சரி பண்ணுறது மேம்?
வயிறு உபசம் காமனாக ஏற்படுற ஒரு பிரச்சனை தான். அது எப்படின்னா ஒரு சில வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் ஃபார்மர்ஸ் என்ன பண்ணிடுறாங்க, அவங்களுக்கே தெரியாமல் அதாவது கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்கள், மாவுச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்களை வச்சிடுறாங்க. என்னன்னா அவங்க வந்து நம்ம நல்லது செய்கிறோம், கஞ்சி காய்ச்சி வச்சா மாடு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும், பால் கொஞ்சம் நல்லா கறக்கும் அப்படிங்கிறது அவங்களோட திங்கிங். அப்படி கிடையவே கிடையாது. நம்ம வந்து மாவு பொருட்கள் அதிகமாக கொடுக்க கொடுக்க இப்போ சாதம், ஊற வச்ச அரிசி, இட்லி இந்த மாதிரி பொருட்கள்லாம் சாப்பிடும்போது அது உள்ளே போணுச்சுன்னா உங்களுக்கு வயிறு உபசத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இது வந்து ஜீரணமாகவே ஆகாது. உள்ள இலைகள் மாதிரி இருக்கும் அந்த ரூமனுக்குள்ள. அந்த இலைகளில் இது கோந்து படலை மாதிரி படிஞ்சு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த கம்ப்ளீட்டாக அந்த ரூமன் மைக்ரோஃப்ளோரா எல்லாத்தையுமே அது வந்து டெட் பண்ணிடும். ஸோ உங்களுக்கு பசி எடுக்காது. வயிறு உபசமாக வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த அனிமலால் கரெக்டாக ப்ரீத் கூட பண்ண முடியாது. வயிறு ஓரளவுக்கு மேலே பெருசாகும்போது உள்ள நுரையீரலையும் அந்த பக்கம் அமுக்கும், இந்த பக்கம் ப்ரெக்னென்ட் அனிமலாக இருந்தால் யுட்ரஸை அமுக்கும். ஸோ அதனால் பேலன்ஸே பண்ண முடியாமல் தடுமாற ஆரம்பிச்சிரும் ஒரு ஸ்டேஜில். அதனால எப்போதுமே வயிறு உப்புசம்ங்கிற ஒரு கண்டிஷன்ஸ் வந்துருச்சுன்னா ஃபார்மர்ஸ் வந்து தானாக செல்ஃப் மெடிக்கேஷன் எதுவும் பண்ணாமல் உடனே அரசு பதிவு பெற்ற ஒரு கால்நடை மருத்துவரை அணுகி அதுக்கான முறையான சிகிச்சை அளிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
Okay ma'am. இப்போ கால்நடைகளுக்குமே குழந்தைங்க பிறந்த உடனே தடுப்பூசி போடுற மாதிரி தடுப்பூசிகள் போடணும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ இந்த கால்நடைகளுக்கு தடுப்பூசி போடுறது அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு அவசியமானது, ஏன் போடணும்?
100% அவசியம்தாம்மா. ஏன்னா உங்களுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி வருமுன் காப்பும் இது வந்து நிறைய வந்து உங்களுக்கு வைரல் டிசீஸ்க்கு ட்ரீட்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணாது. எப்போதுமே வந்து வைரல் டிசீஸை பொறுத்த அளவுக்கு நம்ம வேக்சினேஷன் மட்டும்தான் ஒன்லி கண்ட்ரோல் ப்ரொசீஜர். நம்ம வந்து வேக்சின் ப்ராப்பராக பண்ணிட்டோம்னா நம்ம வரக்கூடிய வியாதிகளை பெரும் அளவுக்குள்ள நமக்கு பொருள் இழப்பு ஏற்படும். ஒரு அனிமல்ஸ்க்கு ஒரு வியாதி வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் அதனுடைய பொருள் இழப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். எக்கனாமிக்கலாக வந்து ஒரு குடும்பம் அந்த அனிமலை நம்பி இருப்பாங்க. அது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க குடும்பமே வந்து நொடிச்சு போகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரதுண்டு. அதெல்லாம் நம்ம தடுக்கணும்னா ப்ராப்பராக வந்து காலநிலைக்கு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு எந்த காலத்தில் எந்த வேக்சின் போடணும் எல்லாமே நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் இணைஞ்சு ப்ராப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த தேசிய நோய் தடுப்பு திட்டம் NADCP program மூலமாக வந்து நமக்கு கோமாரி நோய் தடுப்பூசி வந்து வருஷத்துக்கு 2 முறை நம்ம போட்டுட்ருக்கோம். 100% ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு PPR vaccine, ஆட்டுக்கோழி வேக்சின் ஆட்டுக்கு போடுறோம். மாட்டுக்கு வந்து லம்பி ஸ்கின் டிசீஸ், அதாவது இளம்பி நோயின்னு சொல்லுவோம், அதுக்கான வேக்சினும் நம்ம வந்து ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் இணைஞ்சு அதையும் வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப் வந்து கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லா விதத்துலையும் ஃபார்மர்ஸ்க்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணணுமோ அந்த அளவுக்கு கவர்மெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது டோர் பை டோரும் நம்ம போய் வேக்சின் பண்ணுறோம், ஸ்ட்ரீட் வைஸும் வேக்சின் பண்ணுறோம். ஏன் பண்ணுறோம் அப்படின்னா மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும். ஏன்னா வேக்சின் பண்ணினாதான் நம்ம வந்து FMDயை கண்ட்ரோல் பண்ண முடியும், வேக்சின் பண்ணினாதான் நம்ம PPR control பண்ண முடியும், வேக்சின் பண்ணாதான் நம்ம லம்பி ஸ்கின் டிசீஸை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம வேக்சின் பண்ணிக்கணும். இப்போ வந்து லார்ஜ் அனிமல் மட்டும் இல்லை, ஸ்மால் அனிமல், பெட் அனிமலில் முக்கியமாக ரேபிஸை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரே ஒரு ஆப்ஷன் வேக்சினேஷன் மட்டும்தான். நம்ம வேக்சினேஷன் மட்டும் பண்ணுனா, ப்ராப்பராக பண்ணுனா மட்டும்தான் அந்த ரேபிட்ங்கிற ஒரு வைரஸை வந்து நம்ம இங்கேருந்து கம்ப்ளீட்டாக நம்ம எராடிகேட் பண்ண முடியும். இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட்டோட ஒவ்வொரு ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப்னாலையும் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. இப்போ ரெண்டர்பஸ்ட்டுங்கிற ஒரு டிசீஸையே நம்ம வந்து எராடிகேட் பண்ணிட்டோம். இப்போ அதை நோக்கி தான் எஃப்எம்டியை நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். எஃப்எம்டிங்கிற ஒரு கண்டிஷன் இல்லாமல் இந்த அனிமல்ஸை சேவ் பண்ணணும், எக்கனாமிக்கலாக வந்து ஃபார்மர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணணுங்கிறதுனால தான் வேக்சினேஷன் ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்கோம்.
ஓகே மேம், இப்போ வந்து இந்த கால்நடைகளை எப்படியெல்லாம் நம்ம பாதுகாக்கலாம் தடுப்பூசி மூலமா அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ இப்போ கால்நடை வளர்க்கக்கூடிய விவசாயிகள்னு எடுத்துக்கும் போது நிறைய கால்நடைகள் அவங்க வச்சிருப்பாங்க. ஸோ அது உணவு பொருட்களாக இருக்கட்டும், அல்லது சுகாதாரமாக இருக்கட்டும், தடுப்பூசி போடுற மருத்துவ முறைகளாக இருக்கட்டும். ஸோ இதெல்லாம் காமனாக அவங்க எப்படி தெரிஞ்சு வச்சிருக்கணும், என்ன மாதிரியான பராமரிப்பு முறைகளை ஃபாலோ பண்ணணும்?
பராமரிப்பு முறைகள்னு எடுத்துட்டா இப்போ வந்து ஒரு நம்ம காலங்காலமாக ஒரு சில ஃபார்மர்ஸ் வந்து கால்நடைகள் வச்சுருப்பாங்க. அவங்க எப்போதுமே ஒரு ஒரு நல்ல ஒரு குட் ரிலேஷன்ஷிப் வந்து கால்நடை உதவி மருத்துவரோட அவங்க அணுகிக்கிட்டே இருப்பாங்க. அப்பப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், கால்நடைகளை எப்படி பராமரிக்கணுங்கிறத அவங்க கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. பட் புதுசாக வளர்க்குற ஃபார்மர்ஸ்க்கு அதை பற்றின ஒரு ஐடியாவோ அவேர்னஸோ இருக்காது. பட் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்தை அணுகி, இல்லை அரசு பதிவு பெற்ற கால்நடை மருத்துவர் அணுகி, ஒரு கால்நடை வளர்க்க போகிறோம், ஆடு வளர்க்க போகிறோம், மாடு வளர்க்க போகிறோம், அதை நாங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணலாம், அதில் வந்து என்ன நிறைகுறைகள் இருக்குது, ஒரு மாடு வளர்க்கணும்னா நாங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு எப்படியெல்லாம் தீவனம் கொடுக்கணும், என்னென்ன ப்ரொசீஜர் பண்ணணும், என்னென்ன நோய்கள் வரும் அப்படிங்கிறத கேட்டு அவங்க தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இப்போ நோய்கள்னு சொன்னால் நம்ம வந்து இப்போ வைரஸ்னால ஏற்படக்கூடிய நோய்கள்னு பிரிக்கலாம், பாக்டீரியால ஏற்படக்கூடிய நோய்கள்னு பிரிக்கலாம், புரோட்டோசோவானால வரக்கூடிய நோய்கள்னு பிரிக்கலாம், இல்லை நம்ம மேனேஜ்மெண்டல் டிஃபெக்ட், அது மெட்டபாலிக் டிசீஸ், அது மாதிரி ப்ராப்ளமும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய டைப்பான பிரச்சனைகள் இருக்கும்போது ஃபார்மர்ஸ் வந்து டாக்டர்ஸ் கிட்ட கேட்டு அந்த விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லா டாக்டர்ஸும் எல்லா நேரத்துலையும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே மேம், இப்போ கால்நடைகளுக்கு கொடுக்கக்கூடாத உணவுகள் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
கொடுக்கக்கூடாத உணவுகள் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு கொடுக்கக்கூடிய உணவுகள் நான் சொல்லிடுறேன். மெயின் வந்து அது போதுமான அளவுக்கு வாட்டர், சர்ப்ளஸ் வாட்டர் கொடுக்கணும் அவங்களுக்கு. கண்டிப்பாக வந்து பசுந்தீவனம் கொடுக்கணும். பசுந்தீவனம் கண்டிப்பாக நெசசரி, ஒவ்வொரு அனிமல்ஸ்க்கும் பசுந்தீவனம் நெசசரி. ஆனால் நம்ம இங்கே ஒரு சில கண்டிஷனில் வந்து பசுந்தீவனம் பற்றாக்குறை ஏற்படும் போது தான் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, சரி மேய்ச்சலுக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவுத்து விட்டுறாங்க. அவுத்து விடும்போது தான் அது வந்து ஸ்ட்ரீட்டில் வந்துட்டு கண்ட குப்பைகள், பிளாஸ்டிக் அந்த மாதிரி பொருட்களெல்லாம் எடுத்து சாப்பிடுது. ஒரு நம்ம அனிமல் வளர்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் அதுக்கு வந்து ஒரு 70% நம்மளால் அந்த ஃபீடை வந்து அதுக்கு தேவையான ஃபீடை வந்து நம்மளால் கொடுக்க முடியும். 100% கொடுக்க முடியாட்டியும் ஒரு 70 to 80% நம்ம ஃபுல்ஃபில் பண்ணணும். ஃபார்மர்ஸ் அதை ஃபுல்ஃபில் பண்ணணும். நிறைய கான்சன்ட்ரேட்டட் கொடுக்கணும். அதாவது ஒரு அனிமல்னா அதுக்கு இவ்வளோ கான்சன்ட்ரேட்டட் கொடுக்கணும், இவ்வளோ வந்து க்ரீன் ஃபாடர் கொடுக்கணும், இவ்வளோ லெகுமினஸ் ஃபாடர் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கு பிரகாரம் நம்ம கொடுக்கும்போது நம்ம எந்த ஒரு எக்கனாமிக்கல் லாஸ் இல்லாமல் ஒரு அனிமலை ஹெல்த்தியாக கொண்டு போக முடியும். அதே மாதிரி குடற்புழு நீக்கம் ரொம்ப முக்கியம். குடற்புழு நீக்கம் வந்து உங்களுக்கு வந்து 3 months வரைக்கும் எவ்ரி 15 days, 3 to 6 month வரைக்கும் எவ்ரி மந்த், அப்புறம் அகைன் 3 months once நம்ம ரெகுலர் டிவார்மிங் பண்ணும்போது அந்த குடற்புழுனால வரக்கூடிய அந்த இரத்த சோவை, அந்த பலகீனங்கள் அதெல்லாம் இல்லாமல் அந்தந்த வயசுக்கு ஏற்ற வளர்ச்சியை வந்து அனிமல்ஸ் வந்து அடையும். இதை வேக்சினேஷன் அண்ட் டிவார்மிங் நம்ம ப்ராப்பராக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே பாதி பிரச்சனை தீர்ந்துடும். மெயினாக நம்மளுடைய சுற்றுப்புறம் சுத்தமாக இருக்கணும், அதையும் நம்ம பார்த்துக்கணும்.
ஓகே மேம், இப்போ கால்நடைகளை எப்படி பராமரிக்கிறது, பாதுகாக்கிறது அப்படின்ற தகவல்களை சொன்னீங்க. ஸோ நீங்கள் ஒரு கால்நடை மருத்துவர் அப்படின்றதுனால இந்த பணியில் நீங்கள் சந்திக்கிற சவால்கள் என்ன மேம்?
இந்த பணியில் நாங்கள் சந்திக்கிற சவால்கள் அப்படின்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குவாக்ஸ்ன்னு சொல்லப்போனால் போலி கால்நடை மருத்துவர்கள்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க மருத்துவ பட்டப்படிப்பு படிக்காதவங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருந்துகிட்டு இருக்கு காலம் தோன்றி. ஏன்னா இப்போ என்ன நான் ஃபார்மஸ்ட்டை வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோரிக்கை என்னென்னா, முதல்ல ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க, அரசு பதிவு பெற்ற கால்நடை மருத்துவர் யாரு. அதாவது அரசாங்கத்தில் வேலை பார்க்குற கால்நடை மருத்துவர் அல்லாமல் அரசு பதிவு பெற்ற கால்நடை மருத்துவர் இருக்காங்க, அவங்க யாருன்னு முதல்ல ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். ஏன்னா நிறைய பேர் என்னன்னா, ஒரு 3 months trainer, ஒரு கருவூட்டல் சிகிச்சை இப்போ ஒரு பயிற்சி பெற்ற ஒருத்தவங்களை வச்சு ஒரு மருத்துவராகவே ஆக்கிடுறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு சிக்காயிடுச்சு அனிமல்னா ஓன் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, செல்ஃப் மெடிக்கேஷன் எடுக்கிறாங்க ஒரு 3 to 4 டேஸ்க்கு. அதுக்கப்புறம் லோக்கல் அவங்களுக்கு யார் தெரியுமோ அவங்கள வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இங்கே நம்ம டாக்டர்ஸ் கிட்ட அது ரெஃபர் ஆகி வரும்போது ஆல்மோஸ்ட் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு கண்டிஷனே மீறி அந்த டைம் எக்ஸீட் ஆகி வரும்போது நம்மளால ரொம்ப அது அந்த மாதிரி இதை வந்து சவால்களை நம்ம சந்திக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. செகண்டரி சொல்லப்போனால் வந்து ஜூனாட்டிக் டிசீஸ், மெயினாக அனிமல்ட்டேருந்து ஹியூமனுக்கு பரவக்கூடிய ஜூனாட்டிக் டிசீஸ், அது வந்து டைரக்ட் எக்ஸ்போஷர் வெட்டினரியன்ஸ் இல்லையா, அது ஒரு சவால். அதுக்கப்புறம் லார்ஜ் அனிமல் ஹேண்டில் பண்ணும்போது சம்டைம்ஸ் வெட்டினரியன்ஸ்க்கு வந்து ஃபோன் பிராக்சர் கூட ஏற்படலாம். ஏன்னா நம்ம ஒரு கம்ஃபர்டபுளான சோனில் ஒரு ரெஸ்ட்ரெயின் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். பெட் அனிமல்ஸ், டாகெல்லாம் ரெஸ்ட்ரெயின் பண்ணுறதுங்கிறது, ஏன்னா சம்டைம்ஸ் ஓனர் என்ன சொல்லுவாங்க, கடிக்காது கடிக்காது கடிக்காதுன்னு. பட் அவங்களுக்கு அது குழந்தை, அதை நம்ம ரெஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணுறதுங்கிறது உண்மையிலே ஒரு சவாலாக தான் இருக்கும்.
ஓகே மேம், நிறைய சவால்களை தாண்டி தான் உங்களுடைய பணியும் போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இப்போ இந்த கால்நடைகள் வளர்க்குறவங்களுக்கு நீங்க என்ன டிப்ஸ் சொல்ல நினைக்கிறீங்க?
கால்நடை வளர்க்குறவங்களுக்கு நான் சொல்கிற டிப்ஸு, கவர்மெண்ட் உங்களுக்காக நிறைய ஸ்கீம்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய ஸ்கீம்ஸ் செய்கிறாங்க. நீங்கள் அதை வந்து ஈச் அண்ட் எவ்ரி ஸ்கீம்ஸை வந்து என்னென்னு சொல்லிட்டு அருகில் இருக்கிற கால்நடை மருத்துவத்தில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தடுப்பூசியில் ஆரம்பித்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் இப்போ ஃபாடர் டெவலப்மெண்ட்டாக இருக்கலாம், மற்ற ஸ்கீம்ஸாக இருக்கலாம், NLMலேருந்து உங்களுக்கு நேஷ்னல் காப்பீடு, அதாவது கால்நடைகளுக்கான காப்பீடு பண்ணுறாங்க, அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கால்நடை இழப்பை வந்து தவிர்க்கலாம். அது ஒருவேளை இழந்துருச்சுன்னா அதுக்கான நமக்கு பொருள் நமக்கு திருப்ப கிடைக்கும், அதுக்கான வந்து இன்சூரன்ஸ் அமௌண்ட் நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்லேருந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மானியத்தோடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. NLM scheme மூலமாக கால்நடைகளுக்கு காப்பீடு பண்ணுறோம். அதுக்கப்புறம் நமக்கு இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் மூலமாக வந்து ஒரு இன்டீரியர் கிராமத்தில் நம்ம போயிட்டு டாக்டர்ஸ் போயிட்டு விழிப்புணர்வு முகாம், மருத்துவ முகாம்லாம் நடத்துகிறோம். அந்த மாதிரி ஒன்று ஒன்று கவர்மெண்ட் செய்கிறாங்க. ஸோ ஃபார்மர்ஸ் நம்ம அதை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் வித்தவுட் நாலேஜ், டாக்டர் நாலேஜ் இல்லாமல் எதையுமே பண்ணாதீங்க. எனி ஒரு சின்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் மருத்துவரோட ஆப் இருக்குது, கால்நடை உதவி மருத்துவர் ஆப் இருக்குது. உங்களால் வந்து பணி நேரத்தில் நீங்கள் கால்நடை மருந்தகத்தை அணுகலாம். பணி நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் கால்நடைகளுக்கு அவசர சிகிச்சை தேவைப்படும் போது நீங்கள் வந்து கால்நடை மருத்துவம் முறையாக படிக்காத மற்றவர்களை நீங்கள் அணுகி கால்நடைகளை இழப்பை ஏற்படுத்தாமல் நீங்கள் கால்நடை மருத்துவரை செயலியில் போனீங்கன்னா உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவரோட கான்டாக்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் அதை எடுத்து முறையான வைத்தியம் பார்க்கும்போது நம்ம வந்து வளமான கால்நடையை பெருக்கலாம். அதுலேருந்து நமக்கு பலனும் நல்லா இருக்கும்.
நிச்சயமா மேம். இப்போ நீங்க ஒரு கால்நடை மருத்துவர் அப்படின்னு எடுத்துக்கும் போது நிறைய கால்நடைகளுக்கு மருத்துவம் பார்த்திருப்பீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு அதுல மறக்க முடியாத ஏதாவது அனுபவங்கள் இருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க.
மறக்க முடியாத அனுபவங்கள்ங்கிறது நிறையா இருக்குது. பட் அதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், அதாவது ஒரு ஒரு அனிமலோட காஸ்ட் இப்போல்லாம் வந்து 50,000 60,000 ருபீஸ் ஆகுது ஒரு மாடு நம்ம வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால். அந்த 50,000 ஒரு அரை லட்சம் ஒரு ஒரு பொருள், அது வந்து அவங்களுக்கு இழப்பு ஏற்படாமல் ஏதாவது ஒரு சிக்கலேருந்து நம்ம மீட்டு கொடுத்துட்டோம்னா, இல்லை நம்ம ஒரு ஒரு அனிமல்ஸை நம்ம சேவ் பண்ணி கொடுத்துட்டோம் அந்த ஃபார்மருக்கு அப்படின்னா, அவங்க வந்து நம்மளை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அவங்க அவங்க கண்ணிலேயே ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அதை நம்ம வெளிப்படுத்த முடியாத ஒரு உணர்வை நம்ம பார்க்க முடியும். நீங்கள் உங்கள் குழந்தைங்க அவங்க வந்து ஜென்ரேஷனே நல்லா இருக்குங்கிற ஒரு வார்த்தை அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம கேட்கும்போது இதை தவிர வேறு நமக்கு ஒன்றுமே தேவையில்லைங்கிற மாதிரி தோணும். அந்த மாதிரி லைஃப்பை வந்து சேவ் பண்ணி ஒரு அனிமல்ஸ்க்கு நம்ம கொடுக்கும்போது அது வந்து அனிமலையும் சேவ் பண்ண மாதிரி இருக்கும், அதே நேரத்தில் அவங்களோட கை தூக்கி விட்ட மாதிரியும் இருக்கும் ஃபார்மர்ஸை.
Okay ma'am. இப்போ உங்களை மாதிரி ஒரு கால்நடை மருத்துவர் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த படிப்பு எடுத்து தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
கால்நடை மருத்துவ படிப்பை தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, கால்நடை மருத்துவங்கிறது வெறும் ஒரு ப்ரொஃபஷன் கோர்ஸ் மட்டும் கிடையாது. அதை நீங்கள் படித்து முடிச்சுட்டு வெளியில் வரும்போது, நீங்கள் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு veterinarian வெளியில் வரும்போது உங்களுக்கு வந்து அதில் உள்ள ஈச் அண்ட் எவ்ரி ஒரு சின்ன நுணுக்கங்களையும் தெரிஞ்சுட்டு வெளியில் வாங்க, எல்லாத்தையும் ப்ராப்பராக படிச்சுட்டு வாங்க. அப்படி நீங்கள் வெளியில் வரும்போது அதை நம்ம வந்து ஃபுல்லி நம்மக்கிட்ட வர்றவங்க எல்லாமே ஒயிட் காலர் பர்சன்ஸ் கிடையாது. ஒரு பாமர மக்கள், அன்றாடம் டே டு டே அந்த அனிமலோட வாழக்கூடிய, வசிக்கக்கூடிய, வளர்க்கக்கூடிய டே டு டே வந்து சராசரி மனுஷங்க வருவாங்க. அவங்க கிட்ட வந்து ரொம்ப பொறுமையாக கைண்டாக நடந்துக்கோங்க. ப்ளஸ் வந்து ஒரு சேவை மனப்பான்மையோட தான் நம்ம இதை எப்பயுமே செய்ய முடியும். ஒரு சேவை மனப்பான்மை இல்லாமல் நம்ம அனிமல்ஸை வந்து எப்பயுமே ட்ரீட் பண்ண முடியாது. அதே மாதிரி நிறைய ஸ்கோப்ஸ் உண்டு. கவர்மெண்ட் வேலை மட்டும் இல்லாமல் ரிசர்ச் சைடில் இருக்காங்க, மேல் படிப்புக்காக நிறைய ஃபாரின் போய் படிக்கிறாங்க, நிறைய ஃபாரினில் ப்ரொஃபஸராக இருக்காங்க, இங்கே நம்ம காலேஜஸில் ப்ரொஃபஸராக இருக்காங்க. veterinary ஃபீல்டில் நமக்கு ஈச் அண்ட் எவ்ரி செக்டார்லேயும் நமக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. நமக்கு பவுல்ட்ரி ஃபார்ம்ஸ் இருக்குது, நமக்கு வந்து ஸ்டட் ஃபார்ம்ஸ் இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பிரைட் ஃப்யூச்சர் பிள்ளைங்களுக்கு இருக்குது. ஸோ எடுத்து படிக்கக்கூடிய பிள்ளைங்க தாராளமாக மனநிறைவோடு எடுத்து படிக்கலாம்.
இன்றைய காலத்துல இந்த தொழில்நுட்ப வளர்ச்சிகள் அப்படின்றது அதிகரிச்சுட்டே இருக்கு. ஸோ அந்த வகையில கால்நடைகளுக்கும் ஏதாவது தொழில்நுட்ப வளர்ச்சிகள் இருக்கா மேம்?
கண்டிப்பாக இருக்குது. நம்ம இவ்வளோ நாள் வந்து செயற்கை முறை கருவூட்டல் பண்ணிட்டு இருந்தோம் இல்லைங்களா? இப்போ நமக்கு ஃபீல்டு லெவல்லே நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், பாலினம் பிரிக்கப்பட்ட செயற்கை முறை கருவூட்டல் கொடுத்துருக்காங்க. அதாவது விரைவுந்து குச்சி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்னன்னா, செக்ஸ் சார்ட்டட் செமன் ஒன்லி கிடேரி கண்ணுட்டிகள் மட்டுமே போடுறதுக்கான உறைவிந்து குச்சிகள் கொடுத்துருக்காங்க. அதில் நல்லா இப்போ அட்வான்ஸ்டாக போயிட்டு இருக்கு நமக்கு. ஏன்னா முன்ன வந்து காலக்கண்ணு போடும்போது அதனால் அவங்களுடைய எக்கனாமிக்கல் பலன் கொஞ்சம் வீக் ஆகுது. ஏன்னா கிடேரி கண்ணுங்கிற போது அது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ப்ளஸ் அடிஷ்னல் ஒரு போனஸ் பாயிண்ட்ஸ் மாதிரி. அதே காலக்கண்ணு பிறக்கும்போது அவங்க கொஞ்சம் ஃபார்மர் சைடு கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க. இப்போது கிடேரி கண்ணுகளுக்காக உங்களுக்கு வந்து பாலினம் பிரிக்கப்பட்ட உறைவிந்து குச்சிகள் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி மெடிக்கல் ஃபீல்டு மாதிரி நம்ம veterinary ஃபீல்டும் எவ்வளவோ டெவலப் ஆயிடுச்சு. எம்ஆர்ஐ ஸ்கேன்லேருந்து, சிடி ஸ்கேன்லேருந்து, ஈச் அண்ட் எவ்ரி ஆப்ரேஷன் சைட்லேருந்து, ஒவ்வொரு கண்ணுக்கு கேட்ராக்ட் சர்ஜரிலேருந்து எவ்ரி டிபார்ட்மெண்ட் எவ்ரி ஒவ்வொரு இதுலேயும் அட்வான்ஸ்டாக போயிட்டு தான் இருக்காங்க.
Okay ma'am. இதுவரையும் இந்த கால்நடை மருத்துவ தினத்துல பார்த்தீங்கன்னா, கால்நடைகளுக்கான நிறைய நல்ல விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணீங்க. மாணவர்களுக்கு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஸோ இதை தாண்டி ஒரு பெண்ணா மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஒரு பெண்ணாக மற்ற பெண்களோட வளர்ச்சிக்கு நான் சொல்லக்கூடியது வந்து மெயின்லி எஜுகேஷன். எஜுகேஷன் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் லைஃப்பில். எஜுகேஷன் இருந்ததுன்னா நம்ம லைஃப்பில் என்னன்னாலும் நம்ம அச்சீவ் பண்ணலாம். ஏன்னா நமக்குரிய ஒரு முதுகெலும்பு, நமக்குரிய ஒரு நம்பிக்கை எல்லாமே எஜுகேஷன் தான். ஏன்னா ஒரு பையன் படித்தா அவனோட லைஃப் மட்டும்தான், அதாவது அந்த பையனோட லைஃப் நல்லாயிருக்கும், மேபி அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கலாம். பட் ஒரு பொண்ணு படிச்சது அப்படின்னு சொன்னால் அந்த ஜென்ரேஷனே நல்லாயிருக்கும். அந்த சமூகத்தோட மாற்றத்துக்கு மிகப்பெரிய தூண்டுகோல் வந்து பெண்களோட படிப்பு தான். அதை நான் முக்கியமாக சொல்கிறேன். அப்புறம் எக்கனாமிக்கலி இண்டிபெண்ட். எந்த பொண்ணும் எக்கனாமிக்கலாக யாரையும் டிபெண்ட் பண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. அவங்க எந்த அளவுக்கு படித்தவங்களா இருக்கலாம், இல்லை படிக்காதவங்களா இருக்கலாம், அந்தந்த லெவலுக்கு ஏற்ற மாதிரி எக்கனாமிக்கலாக இண்டிபெண்ட்டாக இருக்கும்போது தான் நமக்குரிய சுயமரியாதையும் தன்னம்பிக்கையும் எப்போதுமே நம்ம கூட இருக்கும்.
Super ma'am. இதுவரையும் நிறைய நல்ல விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் AdiraIFM நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அதிரை எஃப்எம்க்கும் AdiraIFM நேயர்களுக்கும் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அதிரை எஃப்எம்க்கு நான் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கால்நடை நலனுக்கு விவசாயிகளுக்காக ஒரு சில விஷயங்களை என்னால் ஷேர் பண்ண முடிஞ்சுது. இப்போ இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுத்த உங்களுக்கு வந்து நான் உண்மையிலேயே நன்றியை சொல்கிறேன். அதே மாதிரி AdiraIFM வந்து நமது சமூகம் நமது நலன் சொல்லிட்டு எவ்வளோ ஒரு நல்ல காரியங்களை எடுத்து நீங்கள் முன்னிறுத்தி பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய வேலை வந்து பணி இன்னும் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள்.